நீங்க ரத்தம் வந்து கொடையா கொடுக்குறோம், தானமா கொடுக்குற மாதிரி.
ம்
இப்ப இந்த இரும்பு அயன் எங்கிட்ட அதீதமா இருக்கு அப்படின்னா அதை தானம் பண்ண முடிய வாய்ப்பு இருக்கா?
அவங்க தானம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய ரத்தத்துல வந்து அந்த ஃபெரிட்டின் மற்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து நம்ம வந்து அதை வந்து சேதம் தான் பண்ணி ஆகணும்.
ஓஹோ, சரி சரி சேதமாயிரும்.
அவங்க நன்மைக்காக அதை வந்து அதை வெளியே எடுத்துடணும்.
Okay, இப்போ இந்த இரும்பு சத்து குறைபாடு இருக்கு தெரிஞ்சிருச்சு.
It's blood shedding அது.
ஸோ இதுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு இன்ஜெக்ஷனா இல்ல மருந்துகளா மாற்று ஏற்பாடு ஏதாவது இருக்கா சார்?
இப்போ பி டுவெல் குறைபாடுக்கு காரணத்தை நம்ம தேடி குறைபாடு வந்து பெர்மனண்டா இருக்குன்னா இன்ஜெக்ஷனா போட்டுக்கலாம் லைஃப் லாங்ன்ட்டு தான் அந்த இதை முடிச்சோம். இது வந்து அதை விட இன்னும் அதிக காரணங்கள் இரும்பு சத்து குறையிறதுக்கு.
ம்
இப்போ வந்து அவங்க வந்து இரும்பு சத்தை உறிஞ்சுற தன்மையை தடுக்கிற மாதிரி இப்போ டெட்ராசைக்கிள் மாத்திரை, ஆன்டாசிட் அதெல்லாம் இருந்தாக்கா நம்ம வந்து அதெல்லாம் குறைக்கலாம். ஹெச் பைலோ இருந்தால் அதை ட்ரீட் பண்ணலாம். முக்கியமாக அந்த ரத்த இழப்பு உள்ள காரணங்களை கண்டுபிடிச்சு இப்போ நம்ம குடல் மட்டும் கிடையாது, கிட்னி இருக்கு.
ம்
இப்போ கிட்னி அண்ட் கிட்னிலேருந்து வர அந்த யூரிட்டர் நீர் பாதை, அப்புறம் சிறுநீர் பை பிளாடர், அங்கே வந்து செல்கள் வந்து கெட்டு போனாலும் அங்கேயும் ரத்தம் போகலாம்.
ம் ரத்தம் சேர்க்கலான்றீங்களா?
அப்போ ஒன் ஆர் டூ பர்சன்ட் ரத்தம் இழக்கலாம்.
இழக்கலாம். ஆ
ஆமா, ரத்த இழப்பு வந்து கண்ணுக்கு தெரியாம வந்து ரெண்டு இடத்துல நடக்கலாம். ஒன்று சிறுநீர்ல கம்மியா போனாலும் தெரியாது.
ம் ம்
இப்போ கி கிட்னில வந்து ஒரு கட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கி அதுல இருந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு எம்எல் பிளட் போகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஆயிரத்தி ஐநூறு எம்எல் யூரின் போறீங்க, அது கரைஞ்சி தெரியாது உங்களுக்கு.
ஆமா.
ஆனா மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா அந்த ரத்த அணுக்களை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஸ்டூல்ல அக்கல் பிளட் இருந்தா கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லாத்த விட வந்து வந்து நேரடியான எவிடன்ஸ் வந்து ஒரு ம மனிதருக்கு வந்து ஹீமோகுளோபின் குறையிறதும் ஃபெரிட்டின் குறையிறதும் அந்த ரத்த அணுக்களினுடைய அளவும் நிறமும் குறையிறதும். இப்படிலாம் குறைஞ்சதுன்னா அவங்க கிட்னில இருந்து ரத்த இழப்பு இருக்கா அது கம்மி, பெருங்குடல இருந்து ரத்த இழப்பு இருக்கான்னு கண்டுபிடிச்சு அதை நிறுத்துறதான் ட்ரீட்மெண்ட். அப்படி ஆப்வியஸா வந்து
இப்போ இந்த பி டுவெல் இன்ஜெக்ஷன் மாதிரி நமக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிற மாதிரி எல்லாம் ஆப்ஷன் இல்லை.
இல்ல இருக்கு இருக்கு.
ஆ
இது வந்து இது வந்து ஆஹ் அடிப்படை காரணத்துக்கான ட்ரீட்மெண்ட்.
சரி, ஆமா,
பட் நிவாரணம் கொடுத்துதான், நான் சொன்னேன் இல்லைங்களா, பிச்சை எடுக்கிறாங்கன்னா அவங்க நிவாரணம் கொடுத்துதான் ஆகணும்.
சூப்பர்.
அப்போ வந்து இரும்பை வந்து நம்ம பல விதமா நம்ம உடம்புல எடுத்துக்கலாம். என்ன பக்க விளைவுன்னாக்கா சப்ளிமெண்ட்ஸ் சொல்றேன். என்ன பக்க விளைவுன்னாக்கா நிறைய பேருக்கு இது வந்து ஒத்துக்காது. ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, பதினஞ்சு மில்லிகிராம் சாப்பாட்டுல இருந்தாலே ஒரு மில்லிகிராம் தான் எடுப்போம்.
ஆ
நம்ம இரநூறு மில்லிகிராம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த இரநூறு மில்லிகிராம் போகும்பொழுது குடல் வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணுது. ஏன்னா இது செயற்கை இவ்வளவு வருது அப்படின்னு.
ஓ
ஒன்று ரெண்டு மில்லிகிராம் எடுத்துக்கலாம், மூணு மில்லிகிராம். இப்போ மீதி எல்லாமே வந்து எடுக்க முடியாது இல்லையா? அப்போ சிறுகுடல் தாண்டி பெருங்குடலுக்கு தான் வரணும். அவ்வளோ இரும்பு வரும்பொழுது நமக்கு மலச்சிக்கலாவோ வயிற்று வலியாகவோ இல்லை பேதியாகவோ கண்டிப்பா மலம் கருப்பா இருக்கும் இரும்பு இரும்பு சாப்பிட்டீங்கன்னா.
சரி சரி சரி.
அதனால இரும்பு சத்து மாத்திரை கொடுக்கறதா முதல் படி நிவாரணம்.
ஆ
அந்த இரும்பு சத்து மாத்திரை வந்து ஃபெரஸ் சல்ஃபேட், ஃபெரஸ் ஃபியூமரேட்டர் பல பேருங்களுக்கு கிடைக்குது. இப்போ வந்து ஒரு டேப்லெட்ல வந்து அறுபது மில்லிகிராம் அயன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவங்களுக்கு வந்து ஒத்துக்கலைன்னா அதை குறைச்சி முப்பது மில்லிகிராமா கொடுக்கலாம். ஏன்னா நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பக்க விளைவு அதிகம்.
ஓ இது பக்க விளைவு இருக்கு, அதெல்லாம் டேஞ்சர்ன்றீங்க.
ஆஹ் பக்க விளைவுன்னா உயிருக்கு ஆபத்தான பக்க விளைவு இல்ல, எடுத்து இன்டாலரன்ஸ் சொல்லலாம், எடுத்துக்க முடியாது, என்னால முடியல டாக்டர், நான் ட்ரை பண்ணேன்.
ஆ அது ஆ ஆமா, இரும்பு சத்து இருக்கக்கூடிய அந்த அயனுக்கா அயன் குறைபாடு இருக்கக்கூடிய டேப்லெட்டே ஒரு மாதிரி ஸ்மெல்லா இருக்கும், சாப்பிடவே முடியாது.
ஆமா, இதுதான் வந்து இதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த ஒரு கொடுமையான நிலைமை. அங்க போலாம், கஞ்சியும் இல்ல, சரி கொடுத்தா அதை வாங்கிக்க அதை வாங்கிக்கிற வலிமையும் இல்லை, இல்ல அந்த அளவுக்கு உடம்பு
ஆ ஆமா இல்ல
இது ரொம்ப கஷ்டம். இது யாருக்கு தேவைப்படுதோ உதவி, அவங்க உதவி ஏத்துக்க முடியாத நிலைமையில இருந்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஆ நிலைமையில இருக்கிறது ரொம்ப பெரிய கொடுமை, ரொம்ப பெரிய கொடுமை.
இப்போ ஒருத்தவங்க வந்து அடிபட்டு இருக்காங்க, தூக்கம் என்ன தூக்காதீங்க தூக்காதீங்கன்னு படுத்துக்கிறாங்க, அந்த நிலைமை இது. அயன் கொடுப்போம், அவங்க ஒத்துக்குவாங்க, ஒத்துக்கிட்டா ரொம்ப நல்லது.
ஆ
ஆனா அயன் ஒத்துக்கிட்டாக்கா அந்த டோஸை வந்து நம்ம டைட்ரேட் பண்ணி, அப்ப டைட்ரேட் பண்றதுக்கு டானிக் ஈஸி.
சரி.
இப்போ ஒரு டேப்லெட்னா வந்து அன்பார்ச்சுனேட்லி இருபத்து இரநூத்தம்பது மில்லிகிராம் அப்படிதான் போகும், நூத்தி நூத்தி இருபது.
ம் சரி சரி
அப்ப வந்து இதை வந்து இப்போ டானிக்னா நீங்க வந்து முப்பது மில்லிகிராம் கொடுக்கலாம், இருபத்தஞ்சு மில்லிகிராம், ஒரு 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 எம்எல் கூட கம்மியா குறைச்சி சாப்பிடலாம்.
சரி. ஆ
அப்போ வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம், something is better than nothing.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
அவங்க வந்து டெபிசிட்ல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இரும்பை நிவாரணமா அளிக்க வேண்டியது உடம்புனோட ஓன நட நம்ம கடமை. நம்ம வந்து இரும்பை வந்து டானிக்காவோ மாத்திரையாவோ சாப்பிடலாம். அப்படி ஒத்துக்காத பட்சத்துலயோ இல்ல ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியா இருக்கு, இப்ப அஞ்சு கிராம்லாம் வந்திருக்காங்க, அஞ்சு கிராம் நாலு கிராம்லாம் வந்திருக்காங்க, அவசரப்பட்டு அவங்களுக்கு ரத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை இருந்தா நம்ம ரத்தம் கொடுக்கலாம்.
ம் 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 ம். சரி.
இப்ப ரத்தம் வந்து ஒரு ப்ரோ இன்ஃப்ளமேட்டரி, இன்னொருத்தவங்க ரத்தம் நம்ம உடம்புக்கு வந்தா ஒரு ஆப்ரேஷன் லைஃப் சேவிங் சுச்சுவேஷன்ல பிளட் கொடுக்கலாம். பட் இந்த மாதிரி எலெக்டிவான சுச்சுவேஷன்ல நம்ம பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அவாய்ட் பண்ணலாம்.
ம்
இது ரொம்ப முக்கியமான தகவல். பி டுவெல் அயன் குறைபாடுனால ரத்தம் ரொம்ப கம்மியா இருந்தா அதை ரீப்ளேஸ் பண்ணாலே உடம்பே தன்னால உற்பத்தி பண்ண நம்ம ஒரு நம்பரை உற்பத்தி பண்ணிக்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து மீனை கொடுக்காம தூண்டில கொடுக்கலாம், சரிங்களா?
சூப்பர். ஆ
அப்போ அயனை வந்து இன்ஜெக்ஷனா கொடுக்குற ஒரு ஒரு அருமையான வரப்பிரசாதம் இருக்கு. இப்போ எனக்கு ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கு, என்னோட ஹீமோகுளோபின் எட்டு தான் இருக்கு, பத்து ஆனா என்னுடைய ஹார்ட்டுக்கு நல்லதுன்னாக்கா அப்போ வந்து நம்ம இரும்பு சத்து என்னைக்கு சாப்பிட்டு அது வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும், எனக்கு ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு ரத்தம் உற்பத்தி பண்ணிக்கூடிய ஒரு இது வேணும்னாக்கா நம்ம அந்த அயனை வந்து ஆனா வந்து ஒரு மருத்துவமனையில மருத்துவர் செவிலியர் கண்காணிப்புல அதை ஏற்றணும்.
ஆ
ஏன்னா நூத்துல ஒருத்தவங்களுக்கு அது வந்து அனஃபிலாக்சிஸ்ன்ற ஒரு சீரியஸ் அலர்ஜிக் ரியாக்ஷன். நான் சொன்னேன்ல, அயன் அது வந்து ஒரு கத்தி, அது உரையில வச்சு நம்ம பயன்படுத்துற வரைக்கும் ஆயுதம், கிழிச்சிட்டோம்னா நம்மளே கிழிச்சிடும்.
ம்
அப்ப வந்து அயன் வந்து வேகமா நம்ம உடம்புல கொடுத்தோம்னா உடம்பு அதை வந்து வேற்று பொருளா நினைச்சு ஒரு அலர்ஜி உற்பத்தி பண்ணி முக வீக்கம், அரிப்பு, மூச்சடைப்புன்னு உயிருக்கு ஆபத்தான ஒரு ரிஸ்க் இருக்கிறதுனால இந்த மருந்துகளை ஏற்றக்கூடிய அனுபவம் உள்ள மருத்துவமனையில இப்போ ஆப்ஸ்டிஷன் கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க, அவங்க வந்து இந்த பெண்களுக்கு ரொம்ப ரத்த சோகை இருந்து இந்த அயன் ஏத்துறதுல ரொம்ப அனுபவம் உள்ளவங்க.
ஓ
அந்த மாதிரி வந்து ஹெமட்டாலஜிஸ்ட், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், இந்த ஜென்ரல் நல்ல ஜென்ரல் பிசிஷியன். முதல்ல வந்து இந்த அயன் ஏத்துற அனுபவம் உள்ள இடமா பார்த்து அங்க போய் நீங்க பொறுமையா ஏத்தணும். ஏன்னா சிறுக தின்னா பனையும் தின்னலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அயனை பொறுமையா நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஏத்துனாக்கா உடம்பு ஏத்துக்கும். அவசரப்பட்டு ஒரு மணி நேரத்துல அந்த வர்ற அயனை வந்து நம்ம பேக் பண்ணணும் இல்லையா, பேக் பண்ண முடியாம அலர்ஜி ஆயிடலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால பொறுமையா, அது ஆரம்பத்துல ரொம்ப பொறுமையா ஏத்தணும். பல்ஸு, பிபி அப்பப்போ பேஷண்ட் கேட்கணும், ஏதாவது மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கா, அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கான்னு கேட்டு ஒரு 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 நல்ல ஒரு கவனமான பராமரிப்புல அந்த அயன் ஏத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு கிராம்னு டோட்டலா நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த கவர்மெண்ட் வந்து எல்லா கடனையும் தள்ளுபடி பண்ற மாதிரி
<laughs>
டக்குன்னு அவங்கள வறுமை கோடுல இருந்து மேலே இழுத்து இனி இனி நல்ல சாப்பாடு, இழக்கிறதுக்கான ஈடு கட்டுற சாப்பாடு, இழப்பை கடு தடுப்பு நிறுத்த. அதாவது உண்மையிலே இது ஒரு பராமரிப்பு தான், மேனேஜ்மெண்ட் தான். இழப்பை கட்டுப்படுத்தணும், வரவை கூட்டணும், பேலன்ஸ் நல்லா இருக்கணும், அப்படி கொண்டு வரணும்.
சூப்பர் சார். எனக்கு பி டுவெல் இளவரசி தான் பிடிச்சிருக்கு சார்.
ம்
இரும்பு சத்து குறைபாடு பத்தின விஷயம் எனக்கு வேணவே வேணாங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளவு ஆபத்தா இருக்கு நீங்க சொல்றது.
ஆமா ஆமா.
அது அதான் உதவி பண்ற கூடிய நிலைமையில உதவி பண்றதுக்கு யாராவது வந்தா கூட அது ஏத்துக்கிற நிலைமையில அவங்க இல்ல.
ஆஹ் இப்ப பி டுவெல் எவ்வளவு ஈஸி சொல்லிட்டோம், இன்ஜெக்ஷன் போட்டு போயினே இருக்கலாம்ல.
அது நீங்க எவ்வளவு சொன்னீங்க நீங்க. ஆஹ்
அது நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்றாங்க, டாக்டர் நான் பி டுவெல் இன்ஜெக்ஷன் வந்து போடலாம்னு நினைச்சேன், வேண்டான்னு சொன்னாங்க, நீங்க சொன்ன பிறகு நான் போட்டுக்கிட்டேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு.
சூப்பர்.
அது நிஜமாவே மக்களுக்கு வந்து ரொம்ப ப- பயனடைஞ்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா இரும்பு வந்து மருத்துவ கண்காணிப்புல ஏன் ஏன் ஏன்ற கேள்விகளை கேட்டு வரவா செலவா, ஆமா வரவா செலவா, ஆமா
ஏன் அது நினைச்சாலும் ஏத்த முடியாது. ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம்ன்றீங்க. அது அழகா பீட்டோல அந்த பிங்க் கலர் மருந்து எடுத்து உள்ள ஏத்திட்டு போயிட்டே இருக்கலாம்.
இல்ல இது வந்து கொஞ்சம் வில்லத்தனமா தான் இருக்கும்.
<laughs>